சிறுமுகை அருகே இலுப்பநத்தம் பகுதியில் உள்ள தனியார் பட்டா நிலத்தில் அவுட்டுக்காய் என்ற நாட்டு வெடிகுண்டு வைத்து காட்டுப்பன்றியை வேட்டையாட முயன்ற குற்றம் சம்பந்தமாக சிறுமுகை சரக வனத்துறையினர் மூன்று நபர்களை கைது செய்துள்ளனர். கோயம்புத்தூர் வனக்கோட்டம் சிறுமுகை சரக வனத்துறை பணியாளர்கள் இன்று அதிகாலை தேன்கல் கரடு அருகே வழக்கமான ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது கரடை ஒட்டியுள்ள இலுப்பநத்தம் கிராமம் செல்வம் என்பவரது தோட்டத்தில் சந்தேகப்படும் வகையில் மூன்று நபர்கள் அதிகாலை நான்கு மணி அளவில் கையில் டார்ச் லைட்டுடன் சுற்றிக் கொண்டிருந்ததால் வனப்பணியாளர்கள் மறைந்து அவர்கள் அருகே சென்று பார்த்தபோது மார்டின் என்கின்ற ஐம்பத்தி எட்டு வயது நபர் கையில் அவுட்காய் என்கின்ற நாட்டு வெடிகுண்டை ஒன்பது எண்ணிக்கை வைத்திருந்தது தெரிய வந்தது. அவர்களை பிடித்து இது குறித்து விசாரித்த போது காட்டுப்பன்றியை வேட்டையாட நாட்டு வெடிகுண்டை பயன்படுத்தியது தெரிய வந்தது. மேலும் அவர்களிடம் விசாரித்த போது மறைத்து வைத்திருந்த எட்டு எண்ணிக்கையிலான நாட்டு வெடிகுண்டுகளிலும் மொத்தம் சேர்த்து பதினேழு எண்ணிக்கை நாட்டு வெடிகுண்டுகள் கைப்பற்றப்பட்டன. சட்டவிரோதமாக குண்டு நாட்டு வெடிகுண்டுகளை பயன்படுத்தியதற்கு அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய மார்டின், செல்வம் மற்றும் சிலுவை முத்து ஆகியோர்களை சிறுமுகை காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். காட்டுப்பன்றியை வேட்டையாட முயன்றதற்காக அவர்கள் மீது வன உயிரின குற்ற வழக்கு ஒன்றின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பதிவு செய்யப்பட்டது.